வணக்கம், தங்கபாண்டியன், கோவில்பட்டி. வருகிற ஆகஸ்ட் முதல் வாரத்தில் புதிய ஜோதிட வகுப்பு துவக்கம். இந்த வகுப்பில் பனிரெண்டு பாவகங்களுக்கு உண்டான பலன்கள், மாதம் மாதம் ஒவ்வொரு பாவகத்தை பற்றியும் ராசிகள் பற்றி, கிரகங்கள் பற்றி, பாவகாரகத்துவங்கள் பற்றிய விளக்கங்கள் புதிய அப்டேட்டுகளுடன் சிறந்த முறையில் நடக்க இருக்கின்றது. இதில் கலந்து பயன்பெற விருப்பமுள்ள ஆர்வலர்கள், மாணவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் முன்பதிவை துவங்கலாம். வணக்கம்.
இந்த எட்டு திருநாமங்களையும் நீயும் சொல்லி வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யமும் உன் வீட்டில் நிறைந்து நிற்கும். அது இந்த தமிழ் தந்த என் ஐயன் கந்தன் மீது ஆணைங்கிறார். எனக்கு ஆயிரம் திருநாமங்கள் இருந்தாலும் ஒரு எட்டு திருநாமத்தை சொல்லு அப்படின்னு அவன் தான் சொன்னான். அதனால தான் நான் சொல்றேன், சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை. முருகு என்றாலே அழகு, முருகு என்றால் இளமை. எப்பொழுதும் அழகாய் இளமையாய் இருக்கும் அந்த கந்தவேலை பார்க்கணும்னா ரெண்டு கண்ணுலாம் போதாது.
ம்.
அந்த இளமை மாறாத தன்மையோடு அவன் இன்றும் இருக்கிறான். அவன் அழகை காண வேண்டும் என்றால் இப்படி அலங்காரத்துல வந்து நூறு பாடல்கள் சொல்லியிருந்தாலும் நூறு பாடல்களும் பாடி உணர்ந்து ஓதுவதற்கு முடிந்தவர்கள் நிச்சயமாக அதை சொல்லலாம்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு ஐந்து பாடல்கள், அந்த ஐந்து பாடல்களையாவதும் அவர்கள் அனுதினமும் ஓதி அந்த முருகப்பெருமானை நினைந்து வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாய் அவர்களுக்கு என்ன கிடைக்கும்?
பூவை கொண்டு வான்னு சொல்றப்போ இவர் கிளி உருவெடுத்து போறாரு.
ம்
அவர் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நம்ம உடம்ப வந்து arunagirinathar இவ்வளவு தெரிஞ்சவருக்கு உடம்பு அழைச்சிருவாங்கன்னு தெரியாதா என்ன?
கிளி வடிவில உடல் இல்லை, சரி என்னமோ ஆயிடுச்சு, ஆத்மா அருணகிரி, உருவம் மாறிடுச்சு, கிளி உருவிலே அழகா வந்தாரு.
ம்.
திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு அந்த கிளியானது கிளி வடிவிலே இருந்த ஆன்மா அருணகிரி அழகாக மதுரையம்பதி வந்து அற்புதமாக திருமுருக கிருபானந்த வாரியார் அழகாக சொல்வார், முருகனை நீங்கள் பூஜை செய்தால் நிச்சயம் அங்கு வேல் இருக்க வேண்டும். வேலிற்கு பூஜை செய்தால் ஒரு முறை வெளிநாடு சென்று அங்கே சொற்பொழிவு செய்துவிட்டு ஆகாய விமானத்தில் வந்து கொண்டிருக்கிறார். சென்னை வந்து இறங்க வேண்டும். சென்னை வந்து அடைவதற்கு குறைந்தபட்சம் பத்து நிமிடங்கள் தான் இருக்கிறது. மெல்ல சாஞ்சு கண் மூடி இருக்கார். அந்த ஆன்மா பிரிஞ்சு அந்த பத்து நிமிஷ இடைவெளி வேலையில் அந்த விமானத்தை கணக்கு செய்து பார்க்கும்போது அந்த விமானம் இவங்களுக்கு மறுபடியும் சின்ன சந்தேகம், என்ன சாமி இந்த பாடலை பாடுனா எப்படி அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு ஒருத்தன் வாழ முடியும்? சகல செல்வத்தோடும் பெருநிதிக்கு இறைவனாய் அவன் வாழ முடியும், அவனுக்கு ஒரு தாழ்வும் வராதுன்னு சொல்லி இத்தனை உறுதியாக சொல்றீங்களே, எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதற்கும் அவர் தந்த விளக்கம் அது அவரால் மட்டும்தான் தர முடியும். ஏனென்றால் இதை நான் சொல்லலை, எனக்குள்ள இருந்து யார் சொன்னாருன்னு நான் சொல்றேன்னு இன்னொரு இடத்துல சொல்றாரு.
ம்.
சரிங்களா? அப்ப என்ன சொல்லுங்க, இது என்னதான் விளக்கம் சொல்லுங்க. சரிப்பா, ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம் எத்தனை? எட்டு.
ம்.
அஷ்ட ஐஸ்வர்யம், அஷ்ட வசுக்கள்னு சொல்லுவா.
ம்.
வசு அப்படின்னாலே செல்வம் தான், சரிங்களா?
ம்.
ஸோ அதனால தான் ஓம் ஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக, ஓம் ஸ்ரீ வசூதாயை நமக அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம். ம்.
அப்போ அன்னம் கொடு, செல்வமும் கொடு.
ம்.
எங்களுக்கு எங்கள் வீட்டில் எப்பொழுதும் இல்லைன்னு சொல்லாமல் அன்னம் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
வசுக்கள் என சொல்லக்கூடிய செல்வமும் இருக்கணும்.
ம்.
அப்போ எட்டு செல்வங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள், அஷ்ட வசுக்கள். அந்த அஷ்ட ஐஸ்வர்யமும் இந்த ஒரு பாடலை யார் சொல்றாங்களோ அவங்க வீட்டில் நிறைந்திருக்கும். பெருநிதிக்கு இறைவனாய் அவன் வாழ்வான்.
ம்.
சரிங்க சாமி, இவ்வளவு உறுதியா சொல்றீங்க, அது என்ன விளக்கமா சொல்லுங்களேன், எங்களுக்கு புரியலன்னு சொல்லி கேட்கும்போது அவர் ரொம்ப அற்புதமா சொல்றாரு.
ம்.
அதை நான் சொல்றேன், நீங்கள் கொஞ்சம் பார்த்தே வாங்க.
ம். ம். ம்.
நான் சொல்லிட்டே வருவேன், நீங்க கவுண்ட் பண்ணிட்டே வரணும், சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
சேந்தனை ஒன்று, கந்தனை, செங்கோட்டு வெற்பனை, செஞ்சுடர் வேல் வேந்தனை நாலு, செந்தமிழ் நூல் விரித்தோனை அஞ்சு, விலங்கு வள்ளி காந்தனை, கந்த கடம்பனை, கார்மயில் வாகனனை, சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
ம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
எட்டு திருநாமங்களை சொல்லி இப்படி சொல்லி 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 நீ சாகும் வரை கந்தனை மறவாதிருந்தால் உனக்கு ஒரு தாழ்வும் வராது. எட்டு திருநாமங்களை இங்கே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த எட்டு திருநாமங்களையும் நீயும் சொல்லி வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யமும் உன் வீட்டில் நிறைந்து நிற்கும்.
இந்த ஒரு பாடல் மட்டும்.
ஒரே பாடல், இந்த ஒரு பாடல் மட்டும் நீ சொல்லு, அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்க வீட்டில் நிறைந்து நீ பெருநிதிக்கு இறைவனாய் வாழ்வாய்.
ஓ! ம். ம்.
அது இந்த தமிழ் தந்த என் ஐயன் கந்தன் மீது ஆணைங்கிறார்.
அடே அப்பா! ம்.
நான் வந்து இதுக்கெல்லாம் பொறுப்படுத்த முடியாது, அது அவன் தான் பொறுப்பு.
ம். ம்.
அதனால அவன் தான் சொல்ல சொன்னான், என் பேரெல்லாம் சொல்லுன்னா.
ம். ம்.
எத்தனை பேர் சொல்ல, ஒரு எட்டு பேர் சொல்லு.
ம்.
எனக்கு ஆயிரம் திருநாமங்கள் இருந்தாலும் ஒரு எட்டு திருநாமத்தை சொல்லு அப்படின்னு அவன் தான் சொன்னான்.
ம்.
அதனால தான் நான் சொல்றேன், சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவல்லி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே.
இந்த ஒரு பாடல் எத்தனை வாட்டி சொல்லணும்னு இருக்காங்க? நினைச்ச நேரத்தெல்லாம் சொல்லிக்கலாம்.
நினைச்ச நேரம்லாம் சொல்லுங்க, நீங்க எப்பெல்லாம் சொல்றீங்களா சொல்லிட்டே இருங்க.
பிரமாதம்.
அந்த எட்டு திருநாமங்கள், கந்த பெருமானுடைய எட்டு திருநாமங்களை சொல்லி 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 சாந்துணை போதும் மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே, மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே, தாழ்வில்லையே சொல்லிட்டே இருங்க.
ம். ம். ம்.
அஷ்ட ஐஸ்வர்யம் உங்க வீடு தேடி வரும்.
ம்.
பெருநிதிக்கு இறைவனா நீங்கள் வாழலாம். நான் அந்த பாடல் சொல்லுவேன் தினமும்.
ம்.
இந்த பாடல் என்னுடைய ஜபம். அந்த ஜப வேளையில் சொல்லக்கூடிய அற்புத பாடல்களிலே இந்த பாடலும் ஒன்று.
பிரமாதங்க, பிரமாதம்.
நல்ல ரிசல்ட்டு, நல்ல டெவலப்மெண்ட்டு, ஃபினான்ஸில் நல்ல குரோத்து, உங்களுக்கே தெரியும், எல்லாம் வந்துட்டுருக்கு.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ இதெல்லாம் அழியாத பாடல்கள், சரிங்களா?
ம்.
அவர் சொல்லிட்டாரு, ஏன் நான் தந்த அலங்காரம், அனுபூதி, புகழ் இத்தனையும் murugan இருக்கும் வரை இருக்கும்.
ம்.
அப்படியா? அப்பனா murugan எப்ப போவாரு? murugan எப்பவும் போக மாட்டார். ஏன் தெரியுமா?
ம்.
தமிழ் இருக்கும் வரை murugan இருப்பான்.
ம்.
ஏன்னா தமிழை தந்தவனே அவன் தான்.
ம்.
அப்ப தமிழ் இருக்கும் வரை அவன் இருப்பான். அவன் இருக்கும் வரை நான் தந்த புகழ் இருக்கும்.
ம்.
அப்புகழுக்கு திருப்புகழ் என சொல்லி பெயர் வரும். அதனால இது அழியாத பாடல். கடல் கொண்டு போனாலும் அழியவே அழியாது.
ம்.
இதை நீங்க சொல்லுங்க, செல்வ செழிப்போடு பெருநிதிக்கு நீங்கள் இறைவனாய் வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்ற போது பிரமிப்பினுடைய எல்லைக்கே அவர்கள் சென்று விடுகிறார்கள்.
ம்.
அதை கேட்டவர்கள், உனக்கு எப்படி இவ்வளவு ஒரு அறிவு, இவ்வளவு ஒரு ஞானம், சும்மா யதார்த்தமா ஒரு பாடலை சொல்ற, முருகப்பெருமானுடைய திருநாமங்கள்லாம் சொல்லிக்கிட்டே வர்ற, சொல்லி முடிச்சுட்டு சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையேன்னு சொல்லி முடிக்கிற.
ம்.
இதை சொன்னா ஒருத்தன் வந்து வாழ்நாள் முழுக்க அவன் இறந்து போகும் வரை, தன் இறுதி நாள் வரை இந்த பாடலை சொல்லி வந்தால் அவனுக்கு ஒருபோதும் தாழ்வில்லைன்னு சொல்ற. எந்த பேஸ், அது என்ன அடிப்படையில நீ சொல்றேன்னு சொல்லி சொல்லி கேட்கும்போது, இந்த எட்டு திருநாமங்கள் உள்ள நான் சொல்லியிருக்கிறேன், நான் சொல்லலை, சொல்ல சொன்னது என் ஐயன், அவன் தான் சொல்ல சொன்னான்.
ம்.
ஆயிரம் நாமங்கள் எனக்கு இருந்தாலும் இந்த எட்டு நாமங்களை சொல்லு, இந்த எட்டு நாமங்களை சொல்லி இதை நீங்க இடைவிடாம சொல்லிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு ஒரு தாழ்வும் வராது.
ம்.
அற்புதமாக பொருளாதாரத்தில் உன்னதமான உச்சமான நிலைக்கு சென்று நீங்கள் பெருநிதிக்கு இறைவனாய் வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லிருன்னு அவர் தான் சொன்னாரு.
ம்.
எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை என சொல்லி அடக்கமாய் அழகாக ஒதுங்கிக் கொள்கிறான் அருணகிரி.
ம்.
இவர்கள் வலியுறுத்தி கேட்கிற போது அப்ப கூட ஒரு இடத்துல அழகா சொல்றாரு, இது அனுபூதியில சொல்வார்.
ம். ம்.
யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அரை மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே.
ம்.
யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும், நல்லா பாருங்க, இந்த வார்த்தைகள் ரொம்ப கவனமா பார்க்கணும்.
ம். ம்.
யாம் ஓதிய கல்வியும் நான் ஓதிய கல்வியும் சொல்லணும்.
ம்.
இவர் என்ன சொல்றாரு? யாம் ஓதிய கல்வியும் அப்படின்னா, யாம் அப்படிங்கிற தமிழ் வார்த்தை வந்தா அது பன்மை.
ம். ம்.
எம் அறிவும் என் அறிவும் சொல்லாம எம் அறிவும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அப்ப என்ன சொல்ல வர்றாரு? நான் சும்மா வாயசைக்கிறேன், என்னுள் இருந்து இந்த கவிமழை பொழிவது என் ஐயன், அந்த சண்முகன், அந்த கந்தவேள் முருகப்பெருமான் தான். அதனால்தான் நான் ஓதிய கல்வியும் என் அறிவும் என சொல்லாமல் யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும், நான் கேட்கல, தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மையல் போய், பூமேல் மையல் போய், இந்த பூமி மேல, இந்த மண் மீது, இந்த பெண் மீது, இந்த பொன் மீது நான் கொண்ட மையல் மயக்கம் அத்தனையும் போயிடுச்சு.
ம். ம். ம்.
அற மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. என் நாவிலே தனது திருக்கை வேல் கொண்டு அந்த முருகப்பெருமான் எப்பொழுது பிரணவம் எழுதினானோ அப்பொழுதே அனைத்து அமைப்பிலும் எனக்கு பற்றறுந்து போனது.
அருமை.
அவனே சிந்தனை, அவனே என் தெய்வம், அவனே என் உள்ளிருந்து என்னை ஆள்கிறான் எனும்போது யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர்தான் தந்தார்.
ம், ம், ம்.
இதுல என்னுடைய சரக்கு எதுவுமே இல்லை, நான் ஒரு டூல் தான், நான் ஒரு கருவி, அவன் என்னுள் இருந்து என்னை அவன் இயக்குகிறான்னு சொல்லி ஒரு இடத்துல முத்தாய்ப்பா சொல்லிட்டு இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு, சரிப்பா நீ அந்த முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணை, அவனுடைய அழகு, முருகு என்றாலே அழகு, முருகு என்றால் இளமை, எப்பொழுதும் அழகாய் இளமையாய் இருக்கும் அந்த கந்தவேலை பார்க்கணும்னா ரெண்டு கண்ணுலாம் போதாது, ஒரு பத்து கண் பத்து கண்ணு போதாது, ஒரு நூறு, ஒரு ஆயிரம், ஆஹ எவ்வளோ கண்ணு தான் வேணும்ப்பா இந்த முருகனுடைய திரு அழகை பார்ப்பதற்குன்னு சொல்ற போது அதுவும் அலங்காரத்தில் அழகா பாடுறாரு.
நான் ஒரு டூல் தான். ஆமா. ம். ம்.
மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவருக்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயற்பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே.
ம். ம்.
பிரம்மதேவன் எனக்கு நாலாயிரம் கண் படைச்சிருந்தா கூட அந்த நாலாயிரம் கண் கொண்டு அவனை நான் அழகாய் அவனுடைய திருவுருவை கண்டிருந்தால் கூட எனக்கு போதுமா அப்படிங்கிறது தெரியல, இருந்தாலும் படைச்சிருந்திருக்கலாம்.
ம்.
அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு இளமை. முருகு என்றாலே அழகு, முருகு என்றாலே இளமை. அந்த இளமை மாறாத தன்மையோடு அவன் இன்றும் இருக்கிறான். அவன் அழகை காண வேண்டும் என்றால் நிச்சயம் அலங்காரத்தை பாடுங்கள். அவனுடைய மெய் உணர்வை நீங்களும் உணர வேண்டும் என்றால் அலங்காரம் பாடுங்கள். அழகாக அவனையே நினைந்து அவன் அருளோடு நீங்கள் வாழும் பொழுது அற்புதமான பலன் கொண்டு அந்த ஆறுமுக கடவுள் உங்கள் உடனிருந்து உங்களை வழிநடத்துவான் அப்படிங்கிறத அலங்காரத்துல சொல்லி முடிக்கிறாரு.
ம்.
அடுத்ததாக அனுபூதிக்கு போகலாம். அனுபூதி வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். அந்த இடத்துல இப்படி அலங்காரத்துல வந்து நூறு பாடல்கள் சொல்லியிருந்தாலும் நூறு பாடல்களும் பாடி உணர்ந்து ஓதுவதற்கு முடிந்தவர்கள் நிச்சயமாக அதை சொல்லலாம்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு ஐந்து பாடல்கள். அந்த ஐந்து பாடல்கள் நான் இறுதியாக சொல்லி முடிக்கிறேன்.
ம்.
அந்த ஐந்து பாடல்களையாவதும் அவர்கள் அனுதினமும் ஓதி அந்த முருகப்பெருமானை நினைந்து வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாய் அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அற்புத கதி, மேன்மை, பெரும் செல்வம், பெருநிதிக்கு இறைவனால் அவர்கள் வாழ முடியும். இது சத்தியம், இது உறுதி.
நிச்சயமா, நிச்சயமா.
அடுத்ததாக அனுபூதிக்கு போகலாம்.
இல்ல, அனுபூதிக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட்டுங்க. நான் மத்தியானமே கிளாஸ்ல உங்கள்கிட்ட கேட்டேன், இப்பயும் அந்த டவுட் இருக்கு.
என்ன சந்தேகம்?
இப்ப அந்த பூவை கொண்டு வான்னு சொல்றப்போ இவர் கிளி உருவெடுத்து போறாரு.
ம் ம் பிரபுதேவடர் மகாராஜா.
ஆமா, சொன்னதுக்கப்புறம் கிளி உருவெடுத்து போறாரு.
ம்
அவர் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நம்ம உடம்ப வந்து arunagirinathar இவ்வளவு தெரிஞ்சவருக்கும் உடம்பு அழிச்சிருவாங்கன்னு தெரியாதா என்ன? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்ல. தெரியாமையா போனார் அவரு?
நல்ல கேள்வி. இதுக்கு அனுபூதியில ஒரு அழகா ஒரு இடத்துல சொல்றாரு.
ம்.
சரிங்களா? என்ன சொல்றாருன்னா, எப்பொழுது முருகப்பெருமான் அருணகிரியை தடுத்தாட்கொண்டாரோ முதல் சந்திப்பிலேயே ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம். ம். நீங்க சொன்னீங்க. ஆமா.
என்ன சொல்றாரு?
உனக்கு சாவு இல்லை, பிறந்தவன் இல்ல.
நீ சாக பிறந்தவன் அல்ல, வாழ பிறந்தவன், என்னை பாட பிறந்தவன், அந்த வார்த்தை சொல்றாரு.
ஆமா, சாக பிறந்தவன் அல்ல. ம். ம். ஆமா.
சரி, அப்போ அருணகிரிக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன வரும்? எவ்வளவு நாளைக்கு பாடணும்?
ம்.
சரி, பாடி முடிச்சாச்சுன்னு சொன்னோம்னா நமக்கு மரணம் வந்துருமா?
ம். உனக்கு மரணம் இல்லைன்னு இருக்காரு அவரு.
அது சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அப்ப எவ்வளவு நாளைக்கு பாடணும்?
ம்.
மரணம் இல்லைன்னா எப்படி நான் இந்த உடலோடயே இருப்பேனா?
ம். ம்.
அதான அதான பொருள்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது எப்படி எதை வச்சு சொன்னாரு உனக்கு மரணம் இல்லைன்னு சொல்லி?
ம்.
மரணம் இல்லாத வாழ்வுன்னு அர்த்தம், உடலோடு இருக்கணும், அதான மரணம் இல்லை.
ம்.
அப்ப இந்த பூத உடலோடே நான் இறுதி வரை இருப்பேனா?
ம்.
ஒரு சந்தேகம் அவருக்குள்ள இருக்கு.
ம்.
ஒரு முறை ஒரு இடத்திலே அருணகிரியை அழைத்து அந்த ஆறுமுக பெருமான் அமர்ந்து நித்தியம் அனித்தியத்தை பத்தி பேசுறாரு.
ம்.
சரிங்களா? இதெல்லாம் நித்தியம்பா, இதெல்லாம் அனித்தியம்.
ம்.
அதனால நீ என்ன பண்ற, உன்னோட உடலை பத்தி கவலைப்படாத.
ம்.
ஆன்மா நித்தியமானது, அது அழிவில்லாதது.
ம். ம்.
உன் ஆன்மா அழியாது.
ம்.
அதனால நீ என்ன பண்ற, உன் உடலை பத்தி கவலைப்படாத. உன் உடல் எப்போ எந்த சூழலிலே என்ன ஆகணும்னு எனக்கு தெரியும்.
ஆ.
அதனால நீ என்ன பண்ண, அந்த சிந்தனை உனக்கு வேண்டாம். நீ ஆனா அழிய மாட்ட.
இந்த டிஸ்கஷன் எங்கேயுமே இல்லை, அதனால கேட்டேன் நான் உங்ககிட்ட.
இந்த டிஸ்கஷன் நடந்திருக்கு.
ம்.
முருகப்பெருமானுக்கும் அருணகிரிநாதனுக்கும் இந்த டிஸ்கஷன் நடந்திருக்கு.
ம்.
அத நான் சொல்லல, அருணகிரியே சொல்றாரு.
ம். ம்.
ஒரு இடத்துல சொல்றாரு அனுபூதியில, கூஹா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவ நாகாசல வேலவ நாலுகவி தியாகா சர சுரலோக சிகாமணியே அப்படின்னு ஒரு நாலு வரி பாடல்ல சொல்றாரு.
ம். ம்.
அது என்ன விளக்கம் சொல்றாருன்னா, கூஹா என என் கிளை கூடி அழ.
ம்.
ஒரு வீட்டுல ஒரு துக்க காரியம், ஒரு மரணம் வந்துருச்சு.
ம். ம்.
அந்த கிளை அனைத்தும் கூடி, அந்த சுற்றம் சூழல் எல்லாம் கூடி என்ன செய்வாங்க, பெருசா ஏதாவது சொல்லி அரற்றி அழுவாங்க.
ம். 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 அழுவாங்க. ம். ம். ம்.
இப்படிலாம் இருந்தீங்களே, அப்படிலாம் இருந்தீங்களே, போயிட்டீங்களே, வச்சிட்டீங்களே, நான் எப்போ பார்ப்பேன் உங்களை, எங்கே பார்ப்பேன் சொல்லி அழுவாங்க.
ம். ம். ம்.
அப்படிலாம் என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா.
ம். ம்.
இந்த மெய்ப்பொருள் பேசியவால இருக்கு பார்த்தீங்களா, இந்த விளக்கம் வந்து மிகப்பெரிய விளக்கம்.
ம்.
சரிங்களா? கூஹா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. மெய்ப்பொருள் என்ன? இந்த உடல் அனித்தியமானது, ஆத்மா நித்தியமானது.
ம். ம்.
இது என்னது? உண்மை.
ம்.
அப்ப மெய்ப்பொருள் பேசியிருக்கிற ஒரு அர்த்தம்.
ம். ம்.
இன்னொன்னு, மெய் என்றால் உடல்.
ம்.
இந்த உடலை பற்றியதான செய்தியை நீ ஏற்கனவே சொல்லிட்ட.
ம்.
ம்.
இங்க பாரப்பா, நீ மானிட பிறவி எடுத்து மானிட உடல் எடுத்து வந்திருக்கிற, உள்ளிருக்கும் ஆன்மா எனக்கு சொந்தம்.
ம். ம். ம்.
அந்த சொந்தமான ஆன்மாவை நான் எப்பொழுதும் எங்கும் அனுப்ப விடமாட்டேன், அது நடக்காது.
ம்.
இந்த உடல், இந்த மெய்ப்பொருள் ஒரு நாள் அழிஞ்சு போகும். அது எப்போ அழியும், எப்படி அழியும், யாரால் அழிக்கப்படும் எனக்கு தெரியும்.
ம்.
அதை பத்தி நீ கவலைப்படாத.
ம்.
உனக்கு அடுத்த ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருவேன், சரியா?
ம். ம். ம்.
நீ எங்க போகணும், எந்த உடலுக்குள்ள போகணும், நீ எங்க போய் உன்னை நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனக்கு தெரியும், அதை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நீ ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்ட.
ம். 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 ம்.
எனக்கு அதனால இந்த உடல் மீது ஒரு அக்கறையோ ஒரு கவனமோ ஒரு ஈடுபாடோ கிடையாது.
ம். ம்.
அதனால் மிகவும் தைரியமாக என் உடலை ஓரிடத்தில் கிடத்தி இன்னொரு கிளியின் உடலிலே புகுந்து நான் வானுலகம் சென்று என் சேவையை செய்து வருகிறேன்.
ம்.
நான் வரும்பொழுது என் உடல் இருக்குமா இருக்காதா சந்தேகம் இல்லை, அது கொண்டு கவலை இல்லை.
அக்கறை இல்லையே. ஆமா, அக்கறையே இல்லையே அது மேல. ஆ.
நல்லா புரிஞ்சுக்கணும். என்னங்க, இருக்குமா இருக்காதா என்ற சந்தேகம் இல்லை, அது கொண்டு எனக்கு கவலை இல்லை.
ஆமா. ம். கவலையும் இல்லை. ம்.
ஏன்னா எனக்கு வந்து நீ என்ன செஞ்சிருக்கிற, கேரண்டி கொடுத்துருக்கிற, உத்தரவாதம் தந்திருக்கிற, மெய்ப்பொருள் பேசியிருக்கிற, உண்மையான பொருள் என்னங்கிறத சொல்லியிருக்கிற, மெய்யை பத்தி பேசியிருக்கிற.
ம். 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 ம்.
ரெண்டு அர்த்தம் எடுக்கணும் இந்த இடத்துல, சரிங்களா?
ம். ம். ம்.
அப்ப கூஹா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேளவ நாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியன் ஒரு இடத்துல அழகா சொல்லிட்டார்.
ம். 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 இப்ப கிளியர் ஆயிடுச்சு.
அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, தன் உடல் மீது அவருக்கு ஒரு பெரிய ஒரு அக்கறை, கவலை, ஒரு மனஸ்தாபங்கள் எதுவுமே கிடையாது. வந்து பார்த்தாரு, கிளி வடிவில உடல் இல்லை.
ம்.
சரி, என்னமோ ஆயிடுச்சு, சந்தோஷம். இந்த கிளி உருவிலே அருணகிரி தான், நான் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
ஆத்மா அருணகிரி, உருவம் மாறிடுச்சு கிளி உருவிலே.
ம்.
அழகாக வந்தார், பிரபுதேவராய மகாராஜாட்ட பேசினாரு. சரிங்க, நான் வந்த வேலை முடிஞ்சது. அப்போ சொல்கிறாரு மறுபடியும், நீங்கள் நிச்சயம் போய் உங்களுடைய உடலுக்குள் அந்த கூடு விட்டும் கூடு கூடு விட்டு கூடுபாகி வித்தை தெரிந்த நீங்கள் இந்த கிளியின் உருவிலேயே நீங்கள் இருக்கக்கூடாது. அழகாக நீங்கள் உங்களுடைய உடலிற்குள் சென்று புகுந்து எழுந்து வாருங்கள். உங்களை நான் என் கண்களால் அழகாக மீண்டும் தரிசனம் கண்டு உங்கள் திருவடி தொட்டு வணங்கி உங்களுக்கு நான் பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிறார்.
ம். ம்.
அருணகிரி சிரிக்கிறார். அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அது வேற ஒரு செய்தி, அது குறித்து பேசுவதற்கு எனக்கு அவசியமும் இல்லை. என் சேவை முடிந்தது, நான் புறப்படுறேன்.
ம்.
என்ன சொல்றீங்க? அது வேண்டாம், நான் புறப்படுறேன், நான் புறப்பட்டுட்டேன், எங்கே போகணும்னு எனக்கு கட்டளை இருக்குது, நான் போய்க்கொள்கிறேன் என சொல்லி திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு அந்த கிளியானது, கிளி வடிவிலே இருந்த ஆன்மா அருணகிரி அழகாக மதுரையம்பதி வந்து அன்னை மீனாட்சியின் திருக்கரத்திலே வந்து நின்று கொண்டது.
ம். ம்.
அன்னை அங்கையர்கண்ணி மங்கையர்க்கரசி மதுரை மீனாட்சியினுடைய திருக்கரத்திலே இருக்கும் கிளி அருணகிரி.
ம்.
அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ம்.
அதில் எந்த ஒரு சந்தேகமும் கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் தமிழ் தமிழ் முருகன், தமிழால் முருகனால் வளர்க்கப்பட்டவன் அருணகிரி.
ம்.
என மொத்தம் ரெண்டு அருணகிரியை பேசணும்.
ம்.
முருகனை சந்திப்பதற்கு முன்பு ஒரு அருணகிரி, சரிங்களா?
அருணகிரி. ஆமா.
முருகனை சந்தித்த பிறகு ஒரு அருணகிரி.
ஒரு
முருகனை சந்திப்பதற்கு முன்பு அந்த அருணகிரி நமக்கு வேண்டாம்.
ம்.
முருகனை சந்தித்த பிறகு அந்த அருணகிரி என்னெல்லாம் செஞ்சார், என்னென்ன சாதனை, எத்தனை எத்தனை கவி, எத்தனை இடங்கள்ல எத்தனை சந்தங்கள், அந்த சந்த தமிழால் கந்தனை அவன் பாடியது எத்தனை பேர் எத்தனை பாடி இருந்தாலும் அந்த அருணகிரியோட தமிழ் கேட்டாச்சுன்னா அப்படியே முருகன் நின்று வரும்.
ம். ம்.
நான் தமிழ் என்ன ஒரு சந்தம், என்ன ஒரு கவிதை, என்ன ஒரு பொருள், எப்படி இவ்வளவு சொல்ற, எப்படி இவ்வளவு பாடுற, இந்த மாதிரி யாருமே பாட மாட்டேங்கிறீங்களே.
ம்.
இங்க பாரு, இதெல்லாம் நீ சொல்ற, திருப்பி திருப்பி அதை தான் நான் சொல்லுவேன். யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால், அப்படிதான் நான் சொல்லியிருக்கேன். என்னுள் இருந்து என்னை இயக்குவது நீ. நீங்க ஏற்கனவே அப்பயே சொன்னீங்க, நான் ஒரு டூல் அப்படின்னு.
ம்.
நான் ஒரு கருவி தான், என்னுள் இருந்து என்னை இயக்குவது நீ.
ம்.
அப்புறம் ஏன் நீ இப்படிலாம் பாடுற, இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா, இந்த அளவுக்கு நீ எப்படி டெவலப் ஆன, இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது.
ம்.
அத்தனையும் நீ தந்தது, உன் திருவடிகளிலே நான் சமர்ப்பிக்கிறேன், என்னுடனிருந்து என்னை காக்க வேண்டியது உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்றேன். அப்புறம் அப்படியே சொல்லிட்டே வரும்போது ஒரு இடத்துல அவர் என்ன செய்வார்னா, இங்க பார்ப்பா, நான் உன்னையே தஞ்சம் நினைச்சு உன்னோடையே வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு சுபமான தன்மை, ஏதாவது ஒரு ஆதரவு தரையா? ஒண்ணுமே தரதில்லை. பாடு பாடுன்னு சொல்றேன், பாடிக்கிட்டே திரிகிறேன், அங்க வாங்குற இங்க வாங்குற, என்ன அலைய விடுறாங்க, எனக்கு ஏதாவது ஒரு நிலைப்பாடு ஏற்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல மெல்ல அந்த வருத்தத்தை சொல்றாரு.
ம்.
ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. என்ன நீ நினைச்சாதான் பாக்குறியா?
ம்.
எனக்கு வேற ஏதாவது ஆதாரம் உண்டா?
ம்.
அத்தனையும் இழந்து துறந்து மறந்து நீயே கதின்னு உன்னையே சுத்திட்டு இருக்கனே, எனக்கு வேற என்ன ஆதாரம் இருக்கு? எனக்கு ஒரு ஆதாரம் கிடையாது. ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோ தீதா சுரலோக சிகாமணியே வர்றாரு.
ம்.
முருகனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன நீ இப்படி சொல்ற, உனக்கு ஆதாரமே இல்லை, என்னை பத்தி நீ நினைக்கிறதே இல்லைன்னு சொல்ற, சதா சர்வகாலமும் என்னை சிந்தனை முழுக்க நீ தான் இருக்கிற, அதனாலதான் உனக்கு அங்கங்க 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 நான் வழிகாட்டிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறேன், எத்தனையோ இடத்தில் வந்து உனக்கு அற்புத உதவிகள் செஞ்சிருக்கிறேன், உன்னை இந்த பூவுலகில் வாழ வைத்ததே நான் தான், ஆதாரமே இல்லைன்னு சொல்றியே, என்னப்பா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற நீ, அப்ப என்ன மறந்துடுவியா, என் மீது உனக்கு கோபமா அப்படின்னு சொல்லி பேசுற போது மறந்தாலும் மறந்துடுவேன் அப்படிங்கிறாரு.
முருகா. ம். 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 ம்.
இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு முருகப்பெருமானுக்கு. என்ன இப்படி சொல்றீங்க, நான் மறந்துடுவேன்னு சொல்றீங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு சொல்ற போது, என்னை மறந்துட்டா, என்னை நீ பிரிஞ்சிட்டா மீண்டும் உன் கரும வினை உன்னை வந்து ஒட்டி விடுமே, ஏன் இப்படி பேசுற, உனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறாரு.
ம்.
உடனே பாடுறாரு, அப்படி கண்மூடி அழகா பாடுறாரு. இவர் உன்னை நான் மறந்துட்டேன்னு வச்சுக்கோ, கரும வினை வந்து என்னை ஒட்டிக்கிறோன்னு சொல்ற, அதெல்லாம் ஒட்டாது. எப்படி சொல்ற, எந்த எந்த அடிப்படையில் சொல்ற, உன்னை எந்த வினையும் வந்து ஒட்டாதுன்னு சொல்லி.
ம்.
வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன், உன்னை மறந்தாலும் மறந்துடுவேன், வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன்.
ம்.
நீ கை கொண்டு நிற்கின்றாயே கதிர்வேல், அந்த வேலை நான் மறந்துடுவேனா?
ம்.
மறக்க மாட்டேன். அந்த வேல் என்ன செய்யும் தெரியுமா? நீ எடுத்து விட்டேன்னு வச்சுக்கோ, அடுத்த நிமிஷம் வினை தெரிச்சு ஓடிரும். நீ ஒரு இடத்தில் தோன்றி நின்று அங்கிருக்கும் அந்த தீவினையை அச்சுறுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன் கையிலிருந்து அந்த சக்திவேல் புறப்பட்டாலே வினை தெரித்து ஓடிவிடும். அதனால உன்னை மறந்தாலும் மறக்கலாம், வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் அப்படிங்கிறாரு. ஒரே சிரிப்பு முருகனுக்கு.
ம்.
ஓ, அப்ப என்ன மறந்தாலும் என்னுடைய வேலை நீ மறக்க மாட்டியா? உன் வேலை நான் எப்படி மறக்க முடியும்?
ம்.
உன் வேலை மறந்தா எனக்கு வேலையே இல்லை.
ம்.
அதனால நிச்சயமாக உன்னுடைய வேலை நான் மறக்க மாட்டேன்னு சொல்லி அந்த வேலுக்கு கனம் கொடுக்குறாருங்க.
ம்.
பல இடங்களை கனம் கொடுக்குறாரு.
ம்.
ஒரு முறை முருகப்பெருமான் வண்ண மயில் மீது திருக்கை வேல் கொண்டு குக்குடம் என்ற சேவர் கொடியோடு வள்ளி தெய்வ யானையோடு காட்சி தருகிறார்.
ம்.
பேரானந்தம். தனியா தானே வருவப்பா, இரண்டு மனைவியரோடு மயில் மீது ஏறி சேவர் கொடி கொண்டு வேல் கொண்டு அருமுகனாய் நீ காட்சி தரும் பன்னிரண்டு திருக்கரங்களோடு நீ தரும் இந்த அற்புத காட்சி என்னால் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் மறக்கவே முடியாதப்பா.
ம். ம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க.
ம்.
இதனால புரிஞ்சுக்கோங்க, இதனால நோட் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடி ஒவ்வொருத்தையா சொல்லிட்டு வர்றாரு.
ம்.
ஆறு இரு தடந்தோள் வாழ்க, ஆறு இரு ஆறு ரெண்டா பனிரெண்டு, பனிரெண்டு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, உன் ஆறு முகமும் வாழ்க, ஆறு இரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க.
ம். ம். ம்.
பாருங்க, அந்த வேல் வரும்போது இது சாதாரண வேலை இல்லை, இது தனி வேல்.
ம்.
இப்ப நம்ம சொல்லுவோம்ல சார், அது வேற லெவல் சார் அப்படிங்கிறோம்ல.
ம்.
அப்ப உன் வேல் வேற லெவல்.
ம்.
அந்த வேலை பத்தி பேசுறதுக்கு எவ்வளவு நாளும் பேசலாம்.
ம்.
வெற்பு, வெற்புன்னா கிரௌஞ்ச மலை.
ம்.
சூரபத்மன் வாழ்ந்த அந்த கிரௌஞ்ச மலைக்கு பேரு வெற்ப, மலைனா வெற்புன்னு சொல்லுவோம் தமிழ்ல.
ம்.
அந்த கிரௌஞ்ச மலையை வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க. குக்குடம்னா சேவல், சேவர் கொடி இருக்கு இல்லையா, குக்குடம் வாழ்க.
ம்.
செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, மங்கைனா மயில், ஏறிய மங்கை வாழ்க.
ம்.
யானை தன் அணங்கு வாழ்க, யானையால் தெய்வ யானையால் வளர்க்கப்பட்டவள் அவள் தெய்வ யானை, சரிங்களா.
ம்.
யானை தன் அணங்கு வாழ்க. மாறிலா வள்ளி வாழ்க, உன் பக்கத்துல இருக்காளே மாறிலா வள்ளி, அந்த வள்ளி வாழ்க. வாழ்க சீர் அடியாரெல்லாம் அப்படின்னு சொல்லி வர இடத்துல அந்த வேலுக்கு என்ன செய்யறாருன்னா ஒரு கணம் கொடுக்குறாரு.
ம். ம்.
அது தனி வேல்பா, உன் கை நீ திருக்கை கொண்டு நிற்கிறையே அது தனி வேல். அதனால் அவர் அருணகிரி சொல்ல வர கருத்து என்னவென்றால், இதை அற்புதமாக திருமுருக கிருபானந்த வாரியார் அழகாக சொல்வார். முருகனை நீங்கள் பூஜை செய்தால் நிச்சயம் அங்கு வேல் இருக்க வேண்டும்.
ம்.
வேலிற்கு பூஜை செய்தால் அங்கே முருகன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
வேலிற்கு பூஜை செய்தாலே அது அந்த வேலவனுக்கு செய்த பூஜை என சொல்லி தன் வாழ்நாள் முழுக்க எத்தனை நாடுகள், எத்தனை தேசங்கள், எங்கெல்லாம் போயிருக்காரு, எங்கு சென்றாலும் அவரோடு ஒரு தங்க வேல் போகும், அவர் கூடயே போகும்.
ம். ம்.
அவங்களுடைய அந்த குழா, அவங்க அந்த அவங்க குரூப், அவங்க என்ன செய்வாங்க, ஒரு சின்ன பெட்டியில் ஒரு வேல், அந்த வேலுக்கு உண்டான பூஜை பொருள்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போவார். அனுதினமும் வேல் பூஜை செய்யாது வாரியார் சுவாமிகள் இருந்ததே இல்லை.
ம். ம்.
அதான் அழகாக சொல்வார், வயலூர் வள்ளல் தன்னுடைய வாகனமாம் அந்த மயில் மீது வந்து என்னை அழைத்து செல்வார் அப்படின்னு எத்தனை இடத்துல சொல்லியிருக்காரு தெரியுமா?
ம். ம்.
அதை நிரூபிச்சான் முருகப்பெருமான். ஒரு முறை வெளிநாடு சென்று அங்கே சொற்பொழிவு செய்துவிட்டு ஆகாய விமானத்தில் வந்து கொண்டிருக்கிறார். சென்னை வந்து இறங்க வேண்டும். சென்னை வந்து அடைவதற்கு குறைந்தபட்சம் இன்னும் ஒரு ஏழு எட்டு நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் தான் இருக்கிறது. அச்சமயத்தில் கூட அருகிலே அமர்ந்திருந்த அவரது உதவியாளர் அவரை அழைத்து, ஐயா ஏதாவது வேணுமா, பால் சாப்பிட்றீங்களா, ஏதாவது வேணுமான்னு கேட்டிருக்காரு. இல்லைப்பா ஒன்றும் வேணான்னு சொல்லியிருக்காரு. சொல்லி அப்படி மெல்ல சாஞ்சு கண் மூடி இருக்காரு. அந்த ஆன்மா பிரிஞ்சிருச்சு.
ம்.
அந்த பத்து நிமிஷ இடைவெளி வேலையில் அந்த விமானத்தை கணக்கு செய்து பார்க்கும்போது அந்த விமானம் திருத்தணி மேலே பறந்துருக்கு.
டேய் அப்பா. ம். ம்.
அவங்க கால்குலேஷன் போட்டு பார்க்கும்போது அந்த சென்னைக்கும் அந்த திரு திருத்தணிக்கும் இடைப்பட்ட தூரம், அந்த தூரத்தை அடைவதற்கு அந்த விமானம் எடுத்துக்கொள்ளும் நேரம், அதை வச்சு பார்க்கும்போது திருத்தணியை கடந்திருக்கு.
ம். ம். ம்.
அந்த திருத்தணியை கடக்கும் பொழுது அவர் ஆன்மா பிரிஞ்சிருச்சு.
ம்.
அப்படின்னா அன்று முருகப்பெருமான் கந்தவேல் மயில் வாகனம் ஏறி வந்தான். இன்று வான ஊர்தியில் ஏறி வந்தவன் முருகப்பெருமானை தன் சன்னதியின் மேல் அவன் செல்லும் பொழுது அந்த முருகப்பெருமான் திருமுருக கிருபானந்த வாரியாரை தன்னோடு இணைத்து கொண்டான் என்றால், வயலூர் வள்ளல் மயில் வாகனம் ஏறி வந்து என்னை அழைத்து செல்வார் என சொல்லி அவர் சொன்ன வாக்கு எத்தனை அற்புதமான வாக்கு.
ம். ம். ம்.
அந்த வாக்குக்கு காரணம் அவர் செய்த வேல் பூஜை.
ம்.
அவர் வேல் பூஜை செய்யாமல் ஒரு நாள் உணவு உண்டதில்லை.
ம்.
அவர் எத்தனை இடத்துல சொல்லியிருக்காரு தெரியுங்களா? எனவே வேலை பிடியுங்கள், வேலை பிடித்தவனின் காலை பிடியுங்கள்.
ம்.
எந்த வேலையும் நீங்கள் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் கந்த வேலை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி அவர் அழகா சொல்வாரு.
ம். ம்.
அந்த வேலுக்கு கனம் கொடுத்து ஒரு இடத்துல நக்கீரர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாடலை சொல்றேன்.
ம்.
அது ஒரு ஒரு சரித்திரம், ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு பூதம் இருந்தது. அந்த பூதம் என்ன செஞ்சதுன்னா, ஏதாவது சிவ தியானம் சிவ பூஜை அந்த மாதிரி யாராவது செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சு கொண்டு போய்